Salem மாவட்டம் மூலப்பிள்ளையார் கோவிலிருந்து சங்கீதா வெங்கடேஷ் தம்பதிகள் திருமணமாகி இருபது ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து Samayapuram Mariamman ஐ தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான்காவது மாதமே கருத்தங்கி நம்ம ஆலயத்துல தான் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. தற்சமயம் அழகான ஆண் குழந்தைய அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்கம்மா, எவ்வளோ வேதனைப்பட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க மாமியாரில் எவ்வளவோ சண்டைகளை நடத்தியிருக்காங்க. அம்மா கிட்ட வந்து கண்ணீர் சிந்திருக்காங்க. அம்மா மூணு அமாவாசை நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், எனக்கு இன்னும் நீ கருவை தக்க வைக்காம இருக்கியேன்னு சொல்லிட்டு உன் மூஞ்ச கூட நான் பார்க்க மாட்டேன், எப்போ எனக்கு கருவை தக்க வைக்கிறியோ அன்னைக்கு தான் உன் முகத்தை நான் வந்து பார்ப்பேன், இவ்வளோ தூரம் என்னை அலக்கடிக்கிறேன்னு வேண்டியிருக்காங்க. மூணாவது அமாவாசை சாப்பிட்டு அதே மாதத்திலேயே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. சொல்லுங்கம்மா, அம்மா அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க, அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா உங்களை மாதிரி சாட்சியா நிற்கின்ற பக்தர்களால தான் இந்த அம்மா இவ்வளோ பேரும் புகழுமாக இருக்காங்க. உங்களை மாதிரி ஆட்களால் அம்மாவை இவ்வளோ அதிசயத்தை நிகழ்த்துறான்னு பார்க்குறவங்க வியப்பில் ஆழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்படி இந்த சேலத்து மகமா இந்த ரவுண்டு பிரசாதத்தின் மூலியமாக இவ்வளோ தம்பதிகளுக்கு குழந்தை பேரை கொடுக்குறாங்கன்னு. இவங்க குடும்பத்தில் அதிசயத்தை நிகழ்த்துனது போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளோட வாழ்க்கையில அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க இந்த சேலத்து மகமாய். அதே போல இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.